Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக துலா ராசிக்கார நேர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ துலா ராசி நேர்கள் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சு பலனடைங்க. அதாவது தற்போது பிப்ரவரி மாதமானது நடந்துகிட்ருக்குங்க. பிப்ரவரி மாதம் முடியறதுக்குள்ள ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வருது. அதுதான் பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது மாதமான மாசியுடைய பதினைந்தாம் நாள். கிழமை வந்து அன்று வியாழக்கிழமை. அன்று என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் மிக மிக முக்கியமான கிரகங்களிடையே சில யோகங்கள் உருவாகுது. அந்த யோகங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் வந்து பலனை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலன் அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ துலா ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாசி அமாவாசையில் கிரகநிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அது உங்களுக்கு அமைஞ்சது சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். சாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான உங்களுக்கு பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான அமாவாசை பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாசி அமாவாசை ஏன் சிறப்பான அமாவாசை, இந்த அமாவாசையில் ஆன்மீக ரீதியாக பண்ண வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு என்ன, அதில் என்ன பலன் கிடைக்கும், அப்புறம் மறந்தும் இந்த நாளில் சில விஷயங்கள் செய்யக்கூடாது, அதெல்லாம் என்ன, எல்லாத்தையுமே உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் டீப்பாக ஷேர் பண்ணுறேன். முதல்ல எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் இந்த அமாவாசையில் என்ன பலன் பெறுவீங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஃபஸ்ட்டு மாசி அமாவாசை தினத்துடைய சிறப்புகளும் பலன்களும் பார்க்கலாம் வாங்க. இந்த ஆண்டு மாசி அமாவாசை பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை வருது. இந்த அமாவாசை ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசையாக குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி தை பிறந்த அந்த மாதம் கடுமையான கோடை காலத்தை நோக்கி இருந்திருப்போம். ஆனால் வெப்ப சுட்டெரிக்கிறதுக்கு முன்பாக ஒரு பருவம் வரும், அதுதான் வசந்த காலம். இந்த வசந்த காலம் தை மாதத்துக்கு அடுத்து வரக்கூடிய மாசி மாதத்தில் வரும். அதனால் இந்த மாதத்தை வசந்த மாசி என்று கூட சொல்லலாம். ஆக்சுவலி பல சிறப்புகள் கொண்டதாக மாசி மாதம் திகழ்கிறது. அதில் ஒன் ஆஃப் the ஒன்று மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி அமாவாசை தினமானது குறிப்பிடப்படுது. இதுலேயும் பலன்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண்டிப்பாக வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். மாசி அமாவாசை கடுங்களில் காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்கக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய ஒரு அமாவாசை. ஆன்மீக சிறப்புமிக்க இந்த மாசி மாதத்தில் இன்னும் நிறைய விசேஷங்கள் வரும். சிவராத்திரி, காரடையான் நோன்பு, ஹோலி இந்த மாதிரி பல திருவிழாக்கள் இந்த மாசியில் கொண்டாடப்படும். மேலும் பல சிவன் மற்றும் பெருமாள் கோவில்களில் தீர்த்தவாரி விழாக்களும் இந்த மாசியில் தான் நடத்தப்படும். இப்பேற்பட்ட இந்த மாசியில் வரக்கூடிய மாசி அமாவாசை தினமும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாளில் நீங்கள் பரிகாரமாக முன்னோர்களை வணங்கணும் என்பது உங்களுக்கு அடித்து சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி மாசி அமாவாசை தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டுட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குளக்கரை இல்லைன்னா ஆத்தங்கரைக்கு போகணும். அங்கே நீங்கள் அப்பா அம்மா இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண் துலா ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா மறைந்த உங்கள் முன்னோர்களுடைய பெயரை சொல்லி திதி போன்றவற்றை தரணும். அதை செய்துட்டு தான் அடுத்த வேலையே இந்த நாளில் நீங்கள் வந்து செய்யணும். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் இந்த நாளில் செய்கிறது திருஷ்டி பூசணிக்காயை உடைக்கிறது. ஆக்சுவலி முன்னோர்களுக்கு திதி சடங்குகளை முடித்ததுக்கு பின்னாடி தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய துலா ராசிக்காரங்க இந்த மாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி கழிங்க. பூசணிக்காயை வாங்கி நல்லா சிகப்பு போட்டு ஊற வைத்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல வந்து நல்லா சுற்றி போட்டு உடைங்க. ஸோ அப்படி பண்ணிங்கன்னா இதை செய்கிறதுனால தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் தொழில் வியாபாரங்களில் நல்ல லாபங்கள் ஏற்படும், வீண் செலவுகள் ஏற்படாது. அதனால் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய துலா ராசிக்காரங்க இந்த நாளில் மறக்காமல் இதை செய்திடுங்க. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த நாளில் மறைந்த உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு மட்டும் இல்லாமல் சமீபத்தில் மறைந்த உங்கள் உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க பெயரை சொல்லி இந்த நாளில் தர்ப்பணம் தாருங்க. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா பித்யோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் நற்கதி அடைந்து அவங்களுடைய ஆசைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மாசி அமாவாசையில் அவங்களுக்கு தர்ப்பணம் வந்து செய்யுங்க, நல்லது. இப்பேற்பட்ட இந்த மாசி அமாவாசையில் இப்போ நான் சொன்னதை எல்லாமே நீங்கள் முறையாக செய்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள் உங்களுக்கு விலகும். திருமண தடை, உடல் ஆரோக்கிய குறைபாடு இதெல்லாம் கூட உங்களுக்கு தீரும். அப்புறம் உங்களுக்கு சுபகாரியங்கள்லாம் தடைப்பட்டு கொண்டே இருக்குல்ல, அதெல்லாம் கூட உங்களுக்கு கிளியர் ஆகும். திருமணம் போன்ற விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டே இருந்ததுன்னா அந்த தடை இனி இருக்காது. ஆக மொத்தம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் எந்த வகையான தோஷங்கள் இருந்தாலும் விலகி நல்லது நடக்கும். இதுதான் இந்த மாசி அமாவாசையுடைய சிறப்பு பலன்களாக நீங்கள் பெற போகிறீங்க. அதாவது நீங்கள் அந்த விஷயம்லாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற விஷயங்கள்லாம் செய்தீங்கன்னா இந்த மாதிரியான பொன்னான பலன்கள்லாம் நீங்கள் பெறுவீங்க. ஸோ இப்போ பலன்கள் பெறுவது வந்து என்னங்கிறத ஆன்மீக ரீதியாக பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலைகளால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். துலா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இயற்கையாகவே கற்பனை வளம் அதிகமாகவே அமைந்திருக்கும். கற்பனை வளம் மிகுதியாக இருக்கக்கூடிய இதை நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கணும். எப்படி யூஸ் பண்ணிக்கணும்னா, கலைத்துறையில் நீங்கள் ஜொலிக்கிற மாதிரி நீங்கள் செயல்படுவதற்கு இந்த கற்பனையை வந்து அதில் அதிகமாக புகுத்தணும். ஸோ இது துளாராசி அன்பர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உங்களுக்கு சிறப்பு பலன்களாக நீங்கள் நிறைய வந்து பார்க்க போகிறீங்க இந்த அமாவாசையில். அதில் ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையை சரிசமமாக பிரித்து கொள்வாங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கொடுத்து வேலையை சரிசமமாக பிரித்து கொள்ளும்போது வேலையில் உங்களுக்கு பாதிக்கு பாதி டென்ஷன் ஆனது குறையும். அதனால் வேலையில் உங்களுக்கு ஈஸியாக நன்மை உண்டாகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுவாக இந்த மாசி அமாவாசையில் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வியாபாரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, செய் தொழில் செய்பவர்கள் உங்களுக்கு அதிகமான நல்ல லாபம் இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்கும். நல்ல முன்னேற்றமும் இந்த அமாவாசையிலிருந்து நீங்கள் காண்பீங்க. பண விஷயத்தில் மட்டும் சற்று கடினமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் சொல்லப்படல. அப்புறம் யாரையும் நம்பி வியாபாரத்தில் பணம் கொடுக்க வேண்டாம். அப்படியே கொடுக்கறதாக இருந்தாலும் நன்கு ஆலோசனை பண்ணி கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது, இல்லைன்னா ப்ராப்ளம் வரும். இது வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு பண நடமாட்டம் இந்த டைம் அதிகரிக்கும். அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க உறவில் மகிழ்ச்சியானது கூடும். ஸோ பண நடமாட்டம் அதிகமாக இருக்கும்போது சேமிப்பு பண்ணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இல்லைனா வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் ஏதாவது வாங்கலாம். அதுவும் மாசி அமாவாசையில் வாங்கினீங்கன்னா அந்த பொருள் அதிக அளவில் நிலைத்து இருக்கும். அதனால் பொருட்கள்லாம் வாங்குங்க, நல்லது தான். அப்புறம் கலைஞர்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பெண்கள் ஆண்களிடமும் ஆண்கள் பெண்களிடமும் அதிக நெருக்கம் வந்து காட்ட வேண்டாம். உங்கள் இலக்கை நோக்கி பயணிக்கிறது தான் உங்களுக்கும் நல்லது, உங்களோட குடும்பத்துக்கும் நல்லது. இது கலையில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி அமாவாசையில் விடுக்கப்பட்ட ஒரு பயங்கர எச்சரிக்கை.
அப்புறம் மாணவ மாணவிகளாக இருக்கிறவங்க படிப்பிற்கு தேவைப்படக்கூடிய வசதியாக சில விஷயங்களை உங்கள் பெற்றோர்கள்கிட்ட கேளுங்க. அப்படி கேட்டிங்கன்னா இப்போ இந்த அமாவாசையில் அவங்க உங்களுக்கு செய்து தர்ற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை இருக்குது. பெண்களுக்கு கூட உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறையோடு இருக்கணும். சைனஸ் தொல்லை மற்றும் சளி தொந்தரவு வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வந்து இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய தொந்தரவு நீங்குவதற்கு உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை இருக்கணும். இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எச்சரிக்கையாக துலா ராசிக்காரங்களுக்கு என்னெல்லாம் சொன்னாலோ எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த அமாவாசையில் கவனமாக இருக்க பாருங்கள். இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.